நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதத்தின் சிறப்புகள் பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். நிறைய வீடியோக்கள் கொடுத்துட்டு இருக்கோம். எந்த மாதங்கள்ல என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணலாம், நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணலாம், பொருளாதாரம் வளரும், என்ன விஷயங்களுக்காக நம்ம போராடின்னு இருக்கோமோ அந்த விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? அப்படி பார்க்கறச்ச இப்போ போயிட்டு இருக்க மாதம் வந்து பார்த்தீங்கன்னா மார்கழி திருவாதிரை. அப்ப மார்கழி திருவாதிரையில வந்து என்னென்ன சிறப்புகள் நடக்கும்? வைகுண்ட ஏகாதசி. அப்போ இந்த மார்கழி மாதங்கள்ல தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா திருவாதிரை நோன்பும் ஒண்ணு செய்வாங்க. ஓகேங்களா? எல்லாருமே ஆருத்ரா தரிசனம். அப்ப அந்த ஆருத்ரா தரிசனம் பண்ணக்கூடிய மாதமும் இந்த மார்கழி மாதம் தான். அப்ப ஸ்ரீரங்கத்துல வந்து பார்த்தெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வாழ்க்கையில நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் நடக்கக்கூடிய அந்த தெய்வ வழிபாடுகள்லாம் நம்ம கலந்துக்கணும் அப்படின்ற விஷயங்களும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நிறைய விஷயங்களை ஒவ்வொரு தமிழ் மாதங்கள்லையும் என்ன மாதிரி விஷயங்கள்ல பண்ணா நம்ம வெற்றி பெறலாம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? அப்ப இந்த மார்கழி மாதத்துல ராப்பத்து பகல் பத்து அப்படின்னு சொல்லி ஸ்ரீரங்கத்துல நடத்துவா. யாருக்கெல்லாம் தொழில் வரலையோ, இப்போ நான் மேனுஃபேக்சரிங் பண்றேன், சொந்தமா செய்யறேன், ஒரு இடத்துல வேலைக்கு போறேன், அரசு உத்தியோகத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கேன், இந்த மாதிரி எவ்வளவு எக்ஸ்பெஷலி உங்களுடைய கோரிக்கைகள் எண்ணங்கள் இருந்தாலும் இந்த மார்கழி மாதத்தில் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்ரீரங்கத்துல வந்து ராப்பத்து பகல் பத்து நடந்துட்டு இருக்கும். அதுல நீங்க ஒரு தடவையாவது போய் கலந்துண்டா கண்டிப்பாக அடுத்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா தொழில மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ், உத்தியோகம், தொழில், திருமணம் எது கேட்டாலும் இந்த ராப்பத்து பகல் பத்து கொடுத்துடுமா. ஒரு வாட்டி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா இந்த வீடியோ நம்ம ஏற்கனவே கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப பாக்குறது வந்து பாத்தீங்க அப்படின்னா திருவாதிரை நட்சத்திரத்தோட ஸ்பெஷலை தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா மார்கழி மாசத்தோட ஸ்பெஷலே திருவாதிரை தான். அப்ப களி, திருவாதிரை களி அப்படின்னு சொல்லுவா. அப்ப ஆருத்ரா தரிசனம், நடராஜர் வந்து தரிசனம், இதெல்லாம் நடக்கக்கூடிய மாதம்லாம் அந்த மார்கழி மாசம்தான். நீங்க திருவாதிரை நட்சத்திரமா இல்ல திருவாதிரையிலேருந்து உங்களுக்கு ஒரு கிரகம் தசை நடக்கிறதா, உங்க லக்ன புள்ளி திருவாதிரையா பார்த்துக்கோங்க. இந்த 3 ஆப்ஷன்ல நீங்க எதுவா இருந்தாலும் சரி, நிறைய திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவா, லக்ன புள்ளி திருவாதிரையில இருக்கிறவா, திருவாதிரையிலேருந்து ஒரு கிரக தசை நடத்துறவாலாம் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போராட்டம் தான் இருக்கும். நிறைய பேர்த்த கேட்டுருக்கேன். அப்ப எல்லாருமே அப்பாயின்மெண்ட்ஸ்ல வந்து மேடம் நான் நீங்க சொல்றது கரெக்டாக தான் இருக்கிறது, எங்க வாழ்க்கையில் இப்படித்தான் நடக்கிறது அப்படின்லாம் சொல்றா. ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, ராகு தான் திருவாதிரை. அப்ப ராகு திருவாதிரை நம்ம என்ன சொல்றோம்? ராகு அப்படின்னா தந்தை வழிபாட்டுன்னு குறிக்கும், கேது அப்படின்னா தாய் வழிபாட்டுன்னு குறிக்கும். அப்ப இந்த திருவாதிரையில நாம சொன்ன விஷயங்கள் உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கணுமா? அப்ப ஹாரோஸ்கோபி பார்க்கும்போது நம்ம சொல்லுவோம், முன்னோர்கள் ஆசீர்வாதம் இல்லை, முன்னோர்கள் வழி தோஷம் இருக்கிறது அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? அப்ப இதுக்கெல்லாம் நிவர்த்தி பண்ற ஒரு வழிபாடு வந்து பாத்தீங்கன்னா இந்த மார்கழி திருவாதிரை நாள்ல தான் நம்ம இந்த தோஷத்தை போக்கிக்கணும். உங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும். அவங்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ண முடியும். எந்த வம்சாவளியில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இல்லையோ அந்த வம்சாவளியில தான் காலத்துக்கும் கிடைக்கக்கூடிய உத்தியோகம், தொழில், வருமானம், திருமணம், கௌரவம், அந்தஸ்து, எக்ஸ்பெஷலி எவ்வளோ வேணா சொல்லிட்டு போகலாம். இதெல்லாம் யாருக்குடா நடக்கும் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்களான ராகு, அதனுடைய நட்சத்திரம் திருவாதிரை, அது இந்த மார்கழி மாதத்தில் வருகின்ற திருவாதிரை நீங்க பிடிச்சுக்கணும். ஓகேங்களா? இனிமேல் வந்து முன்னோர்கள் வழி தோஷம் இருக்கிறது, அதனாலதான் உங்களுக்கு இப்படி நடக்கிறது அப்படிங்கிற வேர்ட்ஸை வந்து நம்ம கேட்கணுங்கிற அவசியமே இல்லை. ஓகேங்களா? அப்ப இந்த மார்கழி திருவாதிரைனால நம்ம என்ன பண்ணோம்னா, நம்மளுடைய லக்ன புள்ளி, நம்மளுடைய திருவாதிரையிலேருந்து ஒரு தசை நடத்துறது, நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம் திருவாதிரை. நான் என்ன பண்ணலாம்? இல்லை எங்க வீட்டுல ஒரு குழந்தை திருவாதிரையில இருக்குது, என்ன பண்ணலாம்? என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நடராஜர் 10 பாடலை வந்து நீங்க இந்த திருவாதிரை நட்சத்திரம் வர அன்னைக்கு படிக்கணும். ஏன்னா இந்த பாக்கியம் நமக்கு அந்த மார்கழி மாசத்துலதான் கிடைச்சிட்டு இருக்கு. வருகின்ற ஜனவரி மாசம் 13ஆம் தேதி தான் திருவாதிரை. திருவாதிரைக்கு இன்னொரு பெயர் வந்து ஆருத்ரா அப்படின்னு சொல்லுவா. ஓகேங்களா? வடநாட்டு பக்கம்லாம் நீங்க போனீங்க அப்படின்னா திருவாதிரைன்னா என்னன்னே அவளுக்கு தெரியாது. அவ சொல்றது ஆருத்ரா தான் சொல்லுவா. ஓகேங்களா? அப்ப இந்த நடராஜர் 10 பாடலை நாம எல்லாமே படிக்கணும். இந்த 3 ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோம்ல, அவெல்லாம் நடராஜர் 10 பாடல உங்களுக்கு படிக்க தெரிஞ்சா படிங்க, கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க, அந்த பாடல்கள் இருக்கும். அதை படிக்கணும். படிக்க தெரியாதவா கேட்கணும். அன்னைக்கு வந்து பார்த்தெல்லாம் திருவாதிரை அன்னைக்கு அந்த 24 ஹவர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் எந்த அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை படிக்க முடியுமோ படிங்க. எப்பவுமே இந்த திருவிழாக்கள், இந்த வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பண்டிகை காலங்கள்லாம் நம்ம தெய்வத்துக்கு தெய்வத்துக்கு அப்படின்னு நினச்சி தான் நம்ம வாழ்க்கையில தோற்று போயிட்டு இருக்கோம். இது எல்லாமே மக்களாகி நமக்காக படைக்கப்பட்ட விஷயங்கள் தான் இந்த நோன்பு காலங்கள்லாம். ஓகேங்களா? அப்போ அந்த திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு உங்களால் எந்த அளவுக்கு உபவாசம் இருக்க முடியுமோ இருந்து பாருங்க. ஓகேங்களா? அந்த விரதமும் உங்களுக்கு ஒரு விஷயத்தை கொடுக்கும். உங்கள் உடல் நலம் நல்லா இருந்தா பண்ணுவோம். என்னால் என்ன முடியாது மேடம், எனக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா விட்டுருங்கோ. ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, டிஎன்ஏல வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் சுக்கிரனின் கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரம். நிறைய திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்தோம்னா திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ப்ராப்ளத்தை கொடுக்குது. திருவாதிரை நட்சத்திரங்களை பிறகிறவங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் நடக்கிறது, இல்லை திருமணம் ஒரு பிரச்சனையாகவே இருக்கிறது. நிறைய திருமணம் வந்து பார்த்தீங்கன்னா டிவோர்ஸில் கொண்டு போய் விடுறது, திருமணத்துக்காக காலத்துக்கு வெயிட் பண்ணுறது, திருமணமாகி பிரச்சனையாகிறது, குழந்தை பிறந்து பிரச்சனையாகிறது, இது எவ்வளோ விஷயங்கள் வேணால் நம்ம சொல்லிட்டு போகலாம். ஓகேங்க.
அப்போ இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது நமக்கு வரக்கூடிய கணவன் மனைவி சொல்லக்கூடிய இடமா வந்து நம்ம எடுக்கிறோம். ஏன்னா சுக்கிரன் தான் கலத்திர காரகன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த கர்மபதிவு பெற்ற நட்சத்திரம் திருவாதிரை. அப்ப இந்த தோஷத்தை போக்கிக்கணும், நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணணும், நாமளும் வாழணும். அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த நடராஜர் 10 பாடலை வருகின்ற திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு உங்களால எந்த அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி சொல்ல முடியுமோ நீங்க சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணலாம். இப்போ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ASTRO VENNILA subscribe பண்ணுங்க, அருகில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. எதுக்காக ஒவ்வொரு பண்டிகை காலங்கள்லாம் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, நீங்க நன்னா இருந்தா நாங்களும் நன்னா இருக்கலாம். ஓகேங்களா? அப்போ இந்த விஷயங்கள்லாம் நீங்க ஃபாலோ பண்ணி எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு நீங்க கமெண்ட்ல சொன்னீங்கன்னா அது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்துட்டு இருக்கும். நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.